அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சௌந்தர்யலஹரியின் 51வது ஸ்லோகத்தில் அம்பாளின் கண்களில் பார்வையின் வினோதங்களை ஆதிசங்கரர் விவரிக்கின்றார். அப்பார்வையில் நவரசங்களும் பொருந்தியுள்ளன. தாயானவள் சிவபெருமானை பார்க்கும் பொழுது சிருங்கார ரசத்தால் மனம் உருகுகிறது, காதல் அன்பு மழையாய் பொழிகிறது. இதே பார்வை அன்னை என்கிற பாவனையில்லாமல் அம்பாளை பார்க்கின்ற மற்றவர்களிடம் அருவருப்பாக வெறுப்பை காண்பிக்கிறது. சிவபெருமானுடைய தலையில் அமர்ந்திருக்கிறாளே என்று கங்கையிடத்தில் கோபம் வருகிறது. அதே சமயத்தில் சிவபெருமானின் திருவிளையாடல்களை பார்க்கின்ற பொழுதும் அவருடைய ஆற்றல்களை நினைக்கும் பொழுதும் ஆச்சரியம் தெரிகிறது. விசாலமான அம்பிகையின் கண்கள் இன்னும் விசாலமாகி அற்புதத்தை காண்பிக்கிறது. சிவபெருமானுடைய அணிகலன்களாக இருக்கும் சர்ப்பங்களை பார்க்கும் பொழுது பயம் தெரிகிறது. தாமரை மலரில் இருக்கும் சிவப்பு வர்ணத்தை உற்பத்தி செய்பவளுமான அம்பிகையின் நெற்றிக்கண் சிவந்திருப்பதால் வீரத்தையும் காண்பிக்கிறது. தனது தோழிகளை பார்க்கும் பொழுது புன்னகையுடன் சந்தோஷத்தை காண்பிக்கிறாள். பிரியமான பக்தர்களாகிய தன் குழந்தைகளை பார்க்கும் பொழுது கருணையை காட்டுகிறது அந்த விழிகள். ஆதிசங்கரர் தேவியின் பார்வையின் வினோதங்களை குறிப்பிடுகின்றார். சதாசிவனிடத்தில் அன்பு, மற்றவர்களிடத்தில் வெறுப்பு, கங்கையிடத்தில் கோபம், சிவபெருமானின் திருவிளையாடல்களால் ஆச்சரியம், அவருடைய சர்ப அணிகலன்களால் பயம், நெற்றிக்கண் சிவந்திருப்பதால் வீரம், தோழிகளிடம் சந்தோஷம், பக்தனிடத்தில் கருணை செலுத்துகிறாள் என்று அம்பாளின் பார்வையில் எல்லா விதமான ரசங்களும் பொருந்தியுள்ளன என்று குறிப்பிடுகின்றார். 9 ரசங்களில் 8 குறிப்பிடப்படுகிறது. ஒன்பதாவதான சாந்த ரசம் சொல்லப்படாததற்கு காரணம் ஏதேனும் இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது. ஆதிசங்கரர் சாந்த ரசம் குறிப்பிடாததற்கு அம்பாள் எப்பொழுதும் தன் பார்வையிலும் முகத்திலும் சாந்த சுரூபமானவள் ஆதலால் அதை தனியாக வேறுபடுத்தி காட்டவில்லையோ என்று தோன்றுகிறது. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு தேவியின் அருள், செல்வாக்கு, சர்வஜனவசம் அனைத்தும் கிடைக்கும். நெய்வேத்தியமாக உளுந்து வடை, தேன் கலந்து காய்ச்சிய பால் வைக்கலாம். இதோ அந்த ஸ்லோகம். சிவே ஸ்ருங்காரார்த்ரா ததித ரஜனே குத்சனபரா சரோஷா கங்காயாம் கிரிஷசரிதே விஸ்மவயவதி ஹராஹிப்யோ பீதா சரசிருக சௌபாகிய ஜனனி சகிஷுமேஸ்ரா தே மயி ஜனனி திருஷ்டி ஷகருணா. 53வது ஸ்லோகத்திலும் ஆதிசங்கரர் தேவியின் கண்களையே வர்ணிக்கிறார். மைதீட்டிய அம்பாளுடைய கண்களில் காணப்படும் கருவிழி, அதை சுற்றியுள்ள வெண்மையான பகுதி, ஓரங்களில் காணப்படும் சிகப்பு நிறம் ஆகியவை சத்வ ரஜஸ் தமோ குணங்களாக சொல்லப்படுகிறது. மகா பிரளயம் ஏற்பட்ட பொழுது எல்லா உயிரினங்களும் மகாசக்தியான அம்பாள் உள்ளே ஒடுங்கி மறைந்து போனது. அப்போது தேவியின் உள்ளே ஒடுங்கி மறைந்து போன பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோரும் மறுபடியும் தங்களது படைப்பை ஏற்க சத்வ ரஜஸ் தமோ குணங்களாக கூடியது போல் விளங்குகின்றதாம் அம்பாளின் விழிகள் என்று விளக்குகின்றார். இந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணுவதால் தேவி பிரத்யட்சம், தீபசகுனம் மூலம் துர்தேவதைகளை அறியும் சக்தி உண்டாகும். சிவே ஸ்ருங்காரார்த்ரா ததிதரஜனே குத்சனபரா சரோஷா கங்காயாம் கிரிஷசரிதே விஸ்மயவதி ஹராஹிப்யோ பீதா சரசிருஹ சௌபாகிய ஜனனி சகீஷு ஸ்மேராதே மயி ஜனனி திருஷ்டி ஷகருணா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.